நம் நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியாவின் எதிரிகளை நாங்கள் எங்கள் நாட்டில் தங்க வைப்போம், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிரிக்க உதவுவோம் என்று வங்கதேசம் மீண்டும் நம் நாட்டை சீண்டி உள்ளது. ஒரு காலத்தில் நம் நாட்டுடன் நெருக்கமாக இருந்த வங்கதேசம் தற்போது எதிரியாக மாறி உள்ளது. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு அங்கு இடைக்கால அரசு அமைந்தது. இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். இவர் பொறுப்பேற்றது முதல் இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவை சீண்டி வருகிறது வங்கதேசம். இது தவிர எல்லைகளில் தேவையின்றி வங்கதேசம் பதற்றத்தை உருவாக்கி வருவதோடு அவ்வப்போது நம் நாட்டுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி வருகிறது. அது மட்டுமின்றி வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்களை துன்புறுத்தி வருகிறது. அந்த வரிசையில் தற்போது மீண்டும் வங்கதேசம் நம்மை சீண்டி உள்ளது. வங்கதேச தேசிய மக்கள் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கும் ஹஸ்னாத் அப்துல்லா தான் நம் நாட்டை சீண்டி உள்ளார். வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க மத்திய ஷாஹித் மினார் பொதுக்கூட்டத்தில் ஹஸ்னாத் அப்துல்லா பேசியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்தியாவின் எதிரிகளுக்கு நாங்கள் எங்கள் நாட்டில் புகலிடம் கொடுப்போம். இந்தியாவை பிரிக்க நினைக்கும் பிரிவினைவாதிகள் மற்றும் இந்திய எதிர்ப்பு கொண்ட சக்திகளுக்கு நாங்கள் ஆதரவு அளித்து அவர்களை எங்கள் நாட்டில் தங்க வைப்போம். இந்தியாவின் ஏழு சகோதரி மாநிலங்களையும் இந்தியாவிலிருந்து பிரிப்போம் என்று பேசியிருக்கிறார். நம் நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா உள்ளிட்ட ஏழு மாநிலங்கள் உள்ளன. இந்த மாநிலங்களை நாம் ஏழு சகோதரி மாநிலங்கள் என அழைக்கிறோம். இதில் அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் உள்ளிட்ட மாநிலங்கள் நேரடியாக வங்கதேசத்துடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த நிலையில்தான் ஏழு வடகிழக்கு மாநிலங்களையும் இந்தியாவிடமிருந்து பிரிப்பதாக ஹஸ்னாத் அப்துல்லா திமிராக பேசியுள்ளார். மேலும் இந்த ஏழு மாநிலங்களை வைத்து வங்கதேசத்தைச் சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி பிரிவினைவாதம் பேசுவது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்பும் இப்படி பல முறை பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஒரு காலத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் மிகவும் சென்சிட்டிவான பகுதியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் பிற்பகுதியிலிருந்து இரண்டாயிரமாம் ஆண்டின் முற்பகுதி வரை வடகிழக்கு மாநிலங்களில் பல பயங்கரவாத அமைப்புகள், பிரிவினைவாத குழுக்கள் செயல்பட்டு வந்தன. இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் வங்கதேசத்தை புகலிடமாக கொண்டதோடு அங்கிருந்து ஆயுதங்களை வாங்கி பயன்படுத்தி நம் நாட்டுக்கு எதிராக செயல்பட்டன. ஆனால் இப்போது அந்த பயங்கரவாத அமைப்பு, பிரிவினைவாத குழுவினர் பெரும் அளவில் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் இனி வங்கதேசத்தால் நம் நாட்டை தொட்டு கூட பார்க்க முடியாது. மீறி ஏதாவது செய்ய நினைத்தால் வங்கதேசத்தின் மூக்கு உடைவது உறுதி என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.